வெற்றித்தனமாக ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கும். சரியா? அதனால் வந்து மொபைலை யூஸ் பண்ணுறது காலிலேருந்து நைட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத முதல்ல முடிவு பண்ணணும். ரெண்டாவது, அதில் என்ன மாதிரி விஷயங்களை ப்ரொடக்டிவாக பண்ணணும்னு யோசிக்கணும். அதில் தான் மெயினான விஷயம் இந்த social media support, Facebook, Twitter, இந்த மாதிரியான லிங்க்டின், இந்த மாதிரியான விஷயங்களில் எப்படி பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்ற எக்ஸ்பர்ட்ஸை நிறைய கம்பெனிஸ் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரீலான்சிங்காக பண்ணலாம், வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம், ஆன்லைனில் பண்ணலாம். இதுக்கு முதலீடு எதுவும் தேவைப்படாது. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு கார்பரேட்டும் அவங்களுக்கு பேஜஸ் வச்சுருப்பாங்க. அவங்க பிஸ்னஸ் பற்றியான பேஜஸ் இருக்கும், தனித்தனி டாப்பிக்கு பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸில் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன பண்ணோம், எப்படி அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்த ஒரு எக்ஸ்போர்ட் எடுத்து அவங்க அவங்க கண்டென்ட்டை போடுவாங்க. இப்போ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் தெரியணும். ஒன்று, கண்டென்ட் எப்படி ரைட் பண்ணுறதுன்னு தெரியணும். கொஞ்சம் லாங்குவேஜ் நல்லா இருந்தால் நல்ல நல்ல விஷயம். சரியா? லாங்குவேஜ்னு நான் சொல்கிறது அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருக்கலாம், ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், இத்தாலியனாக இருக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணணும், ஒன்று கண்டென்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்னொன்று அதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும்னு தெரியணும். எப்படி சோஷியல் மீடியாவில் நம்மளுடைய கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்கறது. ரீச் ரொம்ப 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 முக்கியம். ரீச்சே ஆகாமல் நம்ம பாட்டு கதை கதையாக எழுதி குப்பை மாதிரி போயிடும், டஸ்ட்பின் போயிடும். இப்போ மீடியாவோட அப்புறம் நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு சக்ஸஸ் டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்பயுமே யூஸராக இருக்காதீங்க, புரியுதா? ப்ரொடியூசராக இருங்க. யூஸராக இருந்தீங்கன்னா நம்ம காலியாயிருவோம். ப்ரொடியூசராக ஒரு கண்டென்ட் நம்ம கிரியேட் பண்ணணும், அதை பிராண்டாக கொண்டு போகணும், எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். அதுக்கு கம்பெனிஸ் நிறைய பேரை ஹையர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுடைய எப்பயுமே உங்களோட லாங்குவேஜை ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்களோட லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் நம்ம நிறைய நேரங்கள் வேஸ்ட் பண்ணுறோம். அப்போ ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கலாம், ஃப்ரெஞ்சு, ஜெர்மன், ஏதாவது ஒரு கோர்ஸ் படிங்க, கண்டிப்பாக அதில் யூஸ் இருக்குது. பண்ணிவிட்டு எந்த ஒரு மேபி இங்கிலீஷே நமக்கு சரியாக தெரியல அப்படின்னா அந்த இங்கிலீஷை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான விஷயங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களை மொழி உங்களை கைவிடவே விடாது. சரியா? அதை எடுத்துகிட்டு எப்படி பண்ணணும், நம்மளுடைய அந்த சோஷியல் மீடியா நாலேஜை இப்போ நம்மளை ஹையர் பண்ணுற இல்லை கான்ட்ராக்ட் பண்ணியிருக்க கம்பெனியோடைய க்ரோத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இது வந்து நிறைய கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அதனால social media expert, social media support, இந்த ரெண்டு விஷயங்களும் ரொம்பவே மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிட்டு இருக்கு. அதனால ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ லிங்க்டின்லேயோ உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல், லிங்க்டின் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். லிங்க்டின் வந்து ப்ரொஃபஷனல் நெட்வொர்க். இது ஃபேஸ்புக் மாதிரி ட்விட்டர் மாதிரி உட்காந்து எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருக்க விஷயம் கிடையாது. அதனால யாராவது சோஷியல் மீடியா எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிங்க. லாங்குவேஜை ஸ்ட்ராங் பண்ணுங்க, கண்டென்ட் எப்படி ப்ரொமோட் பண்ணுறது கற்றுக்குங்க. மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிற துறை இது. அதனால இதை ட்ரை பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. All the best, see you on top.